வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம தக்காளி இல்லாமல் இதை செஞ்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குக்கரில் தாளிக்க போகிறோம். இந்த குக்கருடைய அடி பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், எனி குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ ஆயில் கொஞ்சம் காயட்டும். ஸோ இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம சேர்க்க வேண்டிய கரம் மசாலா, அதாவது ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்குறோம். இந்த குமின் சீட் சேர்க்கும்போது நல்ல ஒரு பிரியாணிக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ உடம்புக்குமே ரொம்ப நல்லது ஜீரகம். ஸோ அது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச பிறகு நம்ம இப்போது 2 பட்டையை சேர்த்துடலாம். அடுத்து 3 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு சேர்த்துட்டு ஒரு 3 பே லீஃபையும் சேர்த்துடலாம். ஒரு அன்னாச்சி ஃப்ளவரை கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கோம். ஸோ இதுவுமே எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். ஸோ எண்ணெயில் நல்லா பொரிஞ்சவுடனே அந்த பிரியாணிக்கான ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காம குறைவாக போட்டு செய்வாங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன வெஜிடபிள்ஸோ அப்படி இல்லாட்டி என்ன நான்வெஜ் ஐட்டம்ஸ் சேர்க்குறோமோ அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். ஸோ நான் இன்றைக்கி வந்து சுத்தமாக தக்காளியே சேர்க்காம செய்ய போகிறோம். ஆனால் ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை சின் ஸ்லைஸாக ஒரு 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு தான் ரொம்ப, அதாவது பிரியாணி அப்படின்னாலே ரொம்ப முக்கியமானது இந்த வெங்காயம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன் முறுவலில் வந்து வறுத்து எடுக்கணும். அப்படி வறுத்து எடுக்கும்போது பிரியாணியோட ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா குக் ஆகட்டும், எண்ணெயிலே நல்லா குக் ஆகட்டும். இப்போ வெங்காயம் குக் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துடலாம். மொத்தமாகவே நீங்கள் பிரியாணிக்கு தேவையான உப்பையுமே இந்த இடத்துல சேர்த்துடலாம். ஸோ சீக்கிரமாகவே குக்கும் ஆகும். ஸோ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூனும் சேர்த்துடலாம். அப்போ பார்க்கும்போது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த ஹோல் கரம் மசாலா, வெங்காயம், இந்த மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கட்டும். இந்த வதங்குற சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு 3 சிறிய அளவில், ரொம்ப சைஸ் பார்த்திங்கன்னா சின்னது, ஒரு 3 பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்க்குறோம். ஸோ இது வந்து மரவள்ளிக்கிழங்கு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன வந்து பீட்ரூட் போடுறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த ரெண்டு காம்பினேஷனும் போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ஸோ இப்போ முன்ன சொன்ன மாதிரி ஒரு 3 பீட்ரூட்டை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ குழந்தைங்க யூஸ்வலி பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்வாங்க. தனியாக பொரியல் ஒரு கூட்டு செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரியாணி நல்ல ஒரு ஃப்ளேவர், பிரியாணி ஃப்ளேவரோட கம கம வாசத்தோடு இந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க ரைஸ் வந்து சாப்பிட்ருவாங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே வேண்டாம், ஒன்லி தயிர் பச்சடி வச்சே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பீட்ரூட் வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து குக்கு பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம சேர்க்கறது பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கோம். ஒரு சின்ன சைஸ் அளவில் ஒரு கிழங்கு எடுத்து அது தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா உடனேவே குக் ஆகிடும். இது ரொம்ப நேரம் குக் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டால் போதும். அடுத்து கொஞ்சம் இந்த ஒயிட் கலர், ரெட் கலர் இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் க்ரீன் கலரும் சேர்ந்தால் லுக்கிங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் சேர்த்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பீன்ஸையும் நான் வந்து இந்த நேரத்தில் ஆட் பண்ணுறேன். அதில் ஒரு 10 கவுண்ட் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்க்குறோம். அது கூடவே பச்சை மிளகா 3ஐயும் கீறி சேர்த்தாச்சு. ஸோ இதையுமே நல்லா கொஞ்சம் வதக்கி விடுவோம். ஸோ இது எல்லாமே டக்கு டக்குன்னு வந்து குக் ஆகிடும். ஸோ இப்போ தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்குறோம். இது வந்து ஒரு டிப் நம்பர் 1ன்னு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே வெங்காயம் வதக்கும் போதே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திங்கன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திங்கன்னா அது நல்லா வந்து வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து குக் ஆகிடும். ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் பச்சை ஸ்மெல்ஸ் போகிற வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும்.
அடுத்து நம்ம ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். ஏன்னா காரம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு நம்ம ஒரு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஒரு பிரியாணி தான் கப்பா பிரியாணி இது. பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும். சிறு பிள்ளைகள் கூட ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம தக்காளி சேர்க்கலைன்னு சொல்லியிருக்கோம், அதனால் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்துருக்கோம். ஸோ கேர்டு அப்படி இல்லைன்னா யோகர்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இதுதான் பிரியாணிக்கு தேவையான புளிப்பு தன்மையை கொஞ்சம் கொடுக்கும். அட் the same time நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு ரைஸு தயிர் சேர்க்குறதால. ஸோ தயிர் சேர்த்த பிறகு நம்ம இப்போது ஒரு கிளாஸ் அரிசியை வந்து நம்ம ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கோம். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு 1.75 கிளாஸ் தண்ணியை வந்து ஊற்றிட்டோம். ஸோ இது வந்து போதுமானதாக இருக்கும். அதாவது 1:3/4, 1.75. ஸோ இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சிட்டோம். ஊற வச்சு நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து பாயில் பண்ண ஆரம்பித்தோடனே நம்ம அந்த அரிசியை வந்து சேர்த்துடலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரிசியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி நீட் நீட்டாக வந்திருக்கும். இல்லைன்னா குழஞ்சி போயிடும் ரைஸு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா புதினா கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி போடலை. ஏன்னா நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் ஃப்ளேவர் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்போவுமே நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டிங்கன்னா எப்போனாலும் உடனே டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பிரியாணியை வந்து இந்த மாதிரி குக்கரில் தாளித்து விட்டுடலாம். ஸோ இப்போ அரிசியும் சேர்த்தாச்சு. பாஸ்மதி ரைஸ் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு இல்லை, ஒரு 15 to 20 நிமிஷம் ஊற வச்சா போதும். எனி பாஸ்மதி ரைஸ் எல்லாத்தையுமே ஒரு 15 to 20 நிமிஷம் போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான், அரிசியை சேர்த்தாச்சு. அதை வந்து ரொம்ப உடைக்காமல் அப்படியே ஒரு சர்க்குலர் மோஷனில் நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ நம்ம எப்படி ரைஸ் போட்டோமே அதே மாதிரி அப்படியே குக் ஆகிட்டு வரும் பாருங்கள்.
ஸோ இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம கலர் சேர்க்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. ஏன்னா அந்த பீட்ரூட்டை ஆட்டோமேட்டிக்காக அது கலர் கொடுத்துரும். ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சம் லெமன் ஜூஸ், ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ். ஏன்னா தக்காளி சேர்க்காதலாத நம்ம ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸை இல்லை ஒரு பிஞ்ச் வந்து கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ நல்லா ரைஸை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசிலில் வந்து நம்ம எடுக்க வேண்டியதுதான். ஒரே விசில் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பபிள் ஸ்டார்ட் ஆனோடனே இப்போ மூடியை போட்டுடலாம். ஸோ குக்கர் மூடி போடும்போது இப்போ டிப் நம்பர் 2வாக எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம அந்த விசில் போடுறதுக்கு, அதாவது குக்கர் மூடியோட உள்பகுதியை வந்து நல்லா ஊதி விட்டுட்டு அந்த ஹோலெல்லாம் எதாவது அடைச்சிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடியை போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ மூடி போட்டு ஒரு விசில் எடுத்தாச்சு. சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.